கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடலில் மிதந்து வந்த மதுபானம் கரைக்கு எடுத்து வரப்பட்ட கடற்றொழிலாளர்களின் சடலங்கள். இலங்கையில் திடீரென கோடீஸ்வரரான நபர் விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். பதினைந்து கிலோ எடையுள்ள கட்டி அகற்றம் ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலை வைத்தியர்கள் சாதனை. யாழ்ப்பாணத்தில் சிறுவர் இல்லங்களை மூடுமாறு ஆளுநர் அதிரடி உத்தரவு. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான தகவல். கொழும்பில் உயிரிழந்த மாணவன் மாணவி போலீசார் வெளியிட்டுள்ள தகவல்கள். சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய இரு வெதுப்பகங்களுக்கு அபராதம். சிறையிலுள்ள கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி கருப்பு கொடி போராட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மதுபானம் என கருதி கடலில் மிதந்து வந்த போத்தலில் இருந்த பொருட்களை உட்கொண்டு உயிரிழந்ததாக கூறப்படும் நான்கு கடற்றொழிலாளர்களின் சடலங்கள் தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. குறித்த சடலங்கள் நேற்று காலை கரைக்கு எடுத்து வரப்பட்டுள்ளன. டெவோன் ஐந்து என்ற கடற்றொழில் கப்பலும் இயந்திர கோளாறுக்குள்ளாகியிருந்த நிலையில் மற்றொரு கப்பல் மூலம் தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு இழுத்து வரப்பட்டது. நீதவானின் விசாரணையின் பின்னர் சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக தங்காலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளன. முன்னதாக மதுபானம் என்று கருதி அதனை உட்கொண்ட நிலையிலேயே இந்த நால்வரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் குறித்த பானத்தை அருந்திய மேலும் ஒருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரத்னபுரி பொத்தப்பட்டிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மெனிக்திவெல திருவானை பிரதேசத்தில் திடீரென நபரொருவர் கோடீஸ்வரர் ஆகியுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் பாரிய கஞ்சா வியாபாரத்தில் ஈடுபட்டு பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த நபருக்கு எதிராக பண மோசடி சட்டத்தின் கீழ் கண்டி போலீஸ் பிரிவின் ஊழல் தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அவர் குறுகிய காலப்பகுதியில் சுமார் இரண்டு கோடி ரூபாய் செலவில் வீடொன்றை நிர்மாணித்துள்ளார். இதற்கான பணத்தை எவ்வாறு பெற்றுக்கொண்டார் என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாவிற்கும் அதிக பெறுமதியான மூன்று மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டியொன்றும் அவரிடம் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் இராணுவத்தின் கொமாண்டோ படைப்பிரிவில் இணைந்திருந்தமையும் பின்னர் அங்கிருந்து வெளியேறியமையும் போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த வீட்டிலிருந்து போலீசாரால் கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்றின் பெறுமதி இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
சத்திர சிகிச்சையொன்றினூடாக தாயொருவரின் கர்ப்பப்பையிலிருந்து பதினைந்து கிலோ எடையுள்ள கட்டியொன்று அகற்றப்பட்டுள்ளதாக மகப்பேறு வைத்திய நிபுணர் டாக்டர் சமந்தா சமரவிக்ரம தெரிவித்துள்ளார். வீரகட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயொருவருக்கு நேற்று காலை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட தாய் நலமுடன் இருப்பதாகவும் ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மகப்பேறு வைத்திய நிபுணர் டாக்டர் சமந்த சமரவிக்ரம, இரண்டு உதவி வைத்தியர்கள், ஒரு மயக்கவியல் நிபுணர் மற்றும் மூன்று தாதிகள் அடங்கிய குழுவினால் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பல வருடங்களாக வயிறு வீங்கி வந்தமையினால் பல்வேறு வைத்தியர்களிடம் சிகிச்சை பெற்று வந்த பெண் ஹம்பாந்தோட்டை மகப்பேறு மருத்துவ நிபுணரிடம் சிகிச்சைக்காக சென்றுள்ளார். இதன்போது பதினைந்து கிலோ எடையுள்ள கட்டி கண்டறியப்பட்டு உடனடியாக சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக வைத்திய நிபுணர் டாக்டர் சமந்த சமரவிக்ரம தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் இயங்கும் இரண்டு சிறுவர் இல்லங்களை உடனடியாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் மகளிர் மற்றும் சிறுவர் இல்லங்கள் தொடர்பில் ஆளுநரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இயங்கும் அபயம் பிரிவிற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கமைய இரண்டு இல்லங்களையும் உடனடியாக மூடுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மகளிர் இல்லமொன்றில் பொருத்தமற்ற இடத்தில் நிறுவப்பட்ட சிசிடிவி கேமராக்கள் தொடர்பிலும் மற்றும் பதிவு செய்யப்படாத சிறுவர் இல்லம் தொடர்பிலும் அபயம் பிரிவிற்கு கிடைத்த முறைப்பாடு அபயம் பிரிவிற்கு முறைப்பாடொன்று கிடைத்துள்ளது. இதனை அடுத்து அபயம் பிரிவினரால் கோரப்பட்டதற்கமைய தெல்லிப்பளை பிரதேச செயலாளரால் ஆளுநருக்கு களவிஜய விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கைகளின் பிரகாரம் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் குறித்த இரண்டு இல்லங்களையும் மூடுமாறும் விடயம் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு மாகாணத்திற்குள் இயங்கும் சிறுவர் இல்லங்கள் தொடர்பில் மேற்பார்வை செய்து ஒரு வாரத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டால் தான் அரச ஊழியர்களின் சம்பளம், சிரேஷ்ட பிரஜைகளுக்கான ஓய்வூதியம், சமுர்த்தி, அஸ்வெசும என்பன ஏழைகளுக்கு வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் பந்துல குணவர்த்தன இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்னும் சில மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டால்தான் அரச ஊழியர்களின் சம்பளம், சிரேஷ்ட பிரஜைகளுக்கான ஓய்வூதியம், சமுர்த்தி, அஸ்வெசும என்பன ஏழைகளுக்கு வழங்கப்படும். மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு இல்லாமல் வரவு செலவு திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை தயாரிக்க முடியாது. சர்வதேச நாணய நிதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்திற்காக எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கும். உலக வங்கி நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் ஆசிய அபிவிருத்தி வங்கி முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் வரவு செலவு திட்டத்திற்காக வழங்குகின்றது.
யார் ஆட்சி செய்தாலும் அரச ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம், நிவாரணங்கள் போன்றவற்றுக்கு பணம் கண்டிப்பாக தேவை. இந்த முறையை தவிர வரவு செலவு திட்டத்திற்கான பணத்தை பெற வேறு வழியில்லை என போக்குவரத்து மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று உயிரை மாய்த்து கொண்ட மாணவர்கள் தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். பதினைந்து வயதான குறித்த இருவரும் காதல் தொடர்பில் இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொம்பனி வீதி அல்டைசர் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து நேற்றிரவு விழுந்து பதினைந்து வயதுடையவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் சிசிடிவி காட்சிகள் பரிசோதிக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று பாடசாலை முடிந்ததும் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் ஐந்தாவது மாடியில் அமைந்துள்ள உடற்பயிற்சி மையத்துக்கு இருவரும் சென்றுள்ளனர். அங்கு உடைகளை மாற்றிக்கொண்டு காலணிகளை கழற்றி வைத்துவிட்டு பாடசாலை பைகளை உடற்பயிற்சி மையத்திற்குள் வைத்துவிட்டு உடற்கட்டமைப்பு மையத்திற்கு வெளியே உள்ள படிக்கட்டுகள் வழியாக அறுபத்தி ஏழாவது மாடிக்கு சென்றனர். குறித்த இருவரும் திட்டமிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய இரண்டு வெதுப்பகங்கள் மீது சோதனை நடாத்தப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி மேற்பார்வையின் கீழ் பொது சுகாதார பரிசோதகர் குழுவினால் கொக்குவில் பகுதியில் அமைந்துள்ள வெதுப்பகங்கள் பரிசோதிக்கப்பட்டன. இதன்போது சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய இரண்டு வெதுப்பகங்கள் இனங்காணப்பட்டன. பின்னர் குறித்த வெதுப்பகங்களுக்கு எதிராக பொது சுகாதார பரிசோதகர் ப சஞ்சீவனால் வழக்குகள் கடந்த இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டன. வழக்கினை விசாரித்த நீதவான் இரு வெதுப்பகங்களை மூடி சீல் வைக்குமாறும் மற்ற வெதுப்பகத்தை விரைந்து திருத்தி அமைக்குமாறும் கட்டளை வழங்கியுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து கடற்றொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் நாட்டுப்படகு கடற்றொழிலாளர்கள் தங்களது படகுகளில் கருப்பு கொடியேந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் மற்றும் தொண்டி மற்றும் நம்புதாளை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை மீன்பிடிக்கச் சென்று திங்கட்கிழமை அதிகாலை இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து நான்கு நாட்டுப் படகுகளையும் அதிலிருந்த இருபத்தி ஐந்து கடற்றொழிலாளர்களையும் கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரும் பாகிஸ்தான் நாட்டின் முன்னாள் பிரதமருமான இம்ரான்கானை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை கோரிக்கை விடுத்துள்ளது. பல்வேறு வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் சிறையில் வைக்கப்பட்டுள்ள இவரின் தடுப்பு காவல் தன்னிச்சையானது மற்றும் சர்வதேச சட்டத்தை மீறுவதாக உள்ளது. எனவே அவரை உடனடியாக விடுதலை செய்து இழப்பீடு வழங்க வேண்டும் என தன்னிச்சையான தடுப்பு காவல் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் செயற்குழு கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இம்ரான்கான் வெளியேற்றப்பட்டதிலிருந்து அவருக்கு எதிராக தொடரப்பட்ட பல வழக்குகள் குறித்து ஐநா குழு தீவிர கவலைகளை எழுப்பி வருகின்றது.
இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் குழுவின் இந்த கோரிக்கைக்கு பாகிஸ்தான் அரசு இது உள்நாட்டு விவகாரம் என பதிலளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிடுவதை தடுக்குமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் முரண்பாடுகள் உள்ளதாகவும் இது தொடர்பிலான அரசியலமைப்பு சிக்கல் தீர்க்கப்படும் வரை தேர்தலுக்கான திகதி அறிவிப்பை ஒத்திவைப்பதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியே இந்த மனு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வர்த்தகரும் சட்டத்துறை பட்டதாரியுமான சி டி லீனா இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு ஜூலை எட்டாம் திகதி முதல் ஐந்து நீதியரசர்கள் கொண்ட அமர்வு முன் விசாரணைக்கு வர உள்ளதாக நீதிமன்ற வட்டாரங்கள் தெரிவித்தன. கடந்த ஜூன் முதலாம் திகதி திங்கட்கிழமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் மனு மீதான விசாரணைகள் முடிவடையும் வரை தேர்தல் திகதி அறிவிப்பு ஒத்திவைக்கப்பட வேண்டும் என மனுதாரர் கோரியுள்ளார். இந்த மனுவுக்கு எதிராக பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் உட்பட பல தரப்பினரும் இடையீட்டு மனுதாரர்களாக ஆஜராவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு வருடத்திலிருந்து ஐந்து வருடங்களாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்படாமல் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக மனுதாரர் கூறியுள்ளார். இதன் மூலம் மக்களின் இறையாண்மை மீறப்பட்டுள்ளதாகவும் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் தற்போதைய அரசியலமைப்பின் ஒரு அங்கமாகும். அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முன்னர் அது தொடர்பான சட்டமூலம் நீதிமன்றத்தில் பரந்தளவில் ஆராயப்பட்டது. இதன்போது ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறைக்கப்பட்டமைக்காக சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்பட வேண்டும் என நீதியரசர்கள் குழாம் தீர்மானித்திருக்கவில்லை. பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அது இப்போது அரசியலமைப்பின் ஒரு பகுதியாகவும் உள்ளதால் அதன் சரத்துக்கள் குறித்து முன்வைக்கப்படும் வியாக்கியானங்கள் பொருத்தமற்றதாக அமையும் என சட்ட நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தனது பதவிக்காலம் ஆறு வருடங்களாக இருக்க வேண்டுமா என உச்சநீதிமன்றத்திடம் விளக்கம் கோரியிருந்தார். பத்தொன்பதாவது திருத்தச் சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என உயர்நீதிமன்றம் அதன்போது தீர்ப்பளித்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஐக்கிய நாட்டு நிறுவனம் அனுமதி வழங்கினால் பலஸ்தீனத்திற்கு அமைதிப்படையை அனுப்புவது தொடர்பில் இந்தோனேஷியாவுடன் ஒத்துழைக்க மலேசியா தயாராக இருப்பதாக மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். இந்தோனேஷியாவின் புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அந்த நாட்டு தற்காப்பு அமைச்சர் பிராகாபோ சுபியான்சோவுடன் நேற்று முன்தினம் ஜூலை முதலாம் திகதி அன்வார் தொலைபேசி வழியாக பேசினார். இரு தலைவர்களின் கலந்துரையாடலில் பலஸ்தீனம் குறித்த பேச்சு முக்கிய பங்கு வகித்தது. மலேசியா இந்தோனேஷியா அனைத்துலக அமைதிப்படையில் ஒத்துழைப்பு எனும் யோசனையையும் இந்த ஒத்துழைப்பை ஆசியான் வட்டாரம் முழுமைக்கும் விரிவுபடுத்தும் திட்டத்தையும் தாம் வரவேற்பதாக மலேசிய பிரதமர் கூறினார். தொலைபேசி வழியான கலந்துரையாடலில் தாங்கள் நடப்பு விவகாரங்கள் குறித்து பேசியதாக அவர் சொன்னார். குறிப்பாக வட்டார அனைத்துலக ஒத்துழைப்பு அமைதி ஆகியவை பற்றி திரு பிரபாவோவின் கண்ணோட்டம் பற்றி தாங்கள் பேசியதாக பிரதமர் அன்வார் கூறினார்.
பாலஸ்தீனத்தில் நிலவும் மனிதநேய நிலவரம் குறித்து பேசுகையில் மலேசியா ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக கூறிய அவர் தமது Facebook பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கிட்டத்தட்ட மூன்று நிமிடங்கள் நீடித்த தொலைபேசி உரையாடலில் சென்ற வாரம் பெரிய அளவிலான அறுவை சிகிச்சை செய்து கொண்ட திரு பிரபாவோ விரைவில் நலம்பெற வாழ்த்து தெரிவித்ததாகவும் மலேசிய பிரதமர் கூறினார். இராணுவ சேவையின் போது ஏற்பட்ட காயங்களிலிருந்து நலம்பெற திரு பிரபாவோ அந்த அறுவை சிகிச்சையை செய்து கொண்டார். ஏப்ரல் மாத இறுதி நிலவரப்படி ஐக்கிய நாட்டு நிறுவன அமைதிப்படை நடவடிக்கைகளில் மலேசிய இராணுவத்தினர் எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் ஈடுபட்டிருப்பதாக ஐநா கூறியது. அவர்களில் கிட்டத்தட்ட எண்ணூற்றி இருபத்தி ஐந்து பேர் துருப்பினர் என்றும் அது தன் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மலேசிய பிரதமர் அன்வார் பலஸ்தீனத்திற்கு வலுவான ஆதரவு குரல் எழுப்புவர், ஹமாஸ் தரப்புடனான மலேசியாவின் உறவுகளை தற்காத்து பேசுவர் என்பதை சிஎன்ஏ சுட்டிக்காட்டியது. காசா போர் தொடர்பில் இஸ்ரேலுக்கு நெருக்குதல் தர அமெரிக்காவும் இதர மேலை நாடுகளும் தயங்குவது குறித்து திரு அன்வார் ஏற்கனவே கவலை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் பொதுத் தேர்தலுக்கு இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரங்களே இருக்கும் நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான தொழிற்கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. சர்வேசன் என்ற கருத்து கணிப்பு நிறுவனம் முன்னெடுத்த கருத்து கணிப்பு முடிவுகளின்படி இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிரித்தானிய பாராளுமன்றில் அறுநூற்றி ஐம்பது இடங்களில் நானூற்றி எண்பத்தி நான்கு இடங்களில் தொழிற்கட்சி வெற்றி பெறும் என கருத்து கணிப்பு முடிவுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்த வெற்றியானது தொழிற்கட்சியின் முன்னாள் தலைவர் டோனி பிளேயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு தேர்தலில் பெற்ற நானூற்றி பதினெட்டு இடங்களை விடவும் அதிகமாக இருக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த பதினான்கு ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சி அறுபத்தி நான்கு இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என்றும் கணிக்கப்பட்டது. இது ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி நான்காம் ஆண்டு கட்சி நிறுவப்பட்டதிலிருந்து மிக குறைவான இடங்களாகும். வலதுசாரி சீர்திருத்த பிரித்தானிய கட்சி ஏழு இடங்களை வெல்லும் என்றும் கணிக்கப்பட்டது. சர்வேசன் கருத்து கணிப்பானது மல்டி லெவல் ரிக்ரெஷன் மற்றும் பிந்தைய அடுக்கு நுட்பத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.